Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம்.
சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்?
தாடையில.
ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையிற மாதிரி அடி வாங்கினான்.
கேப் போட்டு மறைச்சிட்டாங்க சார், தெரியாது.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட்?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
சிக்கன் மணி.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
கடிக்கிறன்னா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு வைக்கிறியா?
கடிச்சா உடஞ்சிரும்ல.
உடையாது உடையாது.
இன்னைக்கு என் கூட வந்து NILOFER அண்ட் ஃபேமிலி தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. Hello, hi.
Hi, நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? ஃபேமிலியா வந்து நீங்க வந்து நீயா நானாக்கு வந்திருக்கீங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஓவராலாக சொல்லணும்னா Neeya Naana is not new to us. எங்களுக்கு வந்து ஒரு பழக்கப்பட்ட ஒரு இடம். தனியாக வந்திருக்கோம், தனியாக வந்திருக்கோம். இப்போ வந்து சேர்ந்து, because like after marriage, சரி உங்களையும் கூட்டு போகலாம், நல்ல ஒரு டாப்பிக்காக இருந்தது. சரி வீட்டில் பண்ணுறது அங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். It was fine. ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. இவங்களுக்கு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ரெண்டு பேரும் வந்து ஷோலே வந்து வட்டியா சாப்பிடு அப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ரியல் லைஃப்ல எப்படி, அப்படிதானா?
ரியல் லைஃப்ல இவ அப்படி, அவ வந்து ரொம்ப பேச மாட்டா, ரொம்ப.
ரொம்ப என்ன ஓ, குவைட்டா? அப்படியா? இதை நாங்க நம்பலாமா?
இல்லை, ரெண்டு பேருமே வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி.
இல்ல,
ஓகே.
ரெண்டு பேருமே செகண்ட் பாண்ட்ஸ்னால கைண்ட் ஆஃப் ரெண்டு பேருக்கும் ஒரு அந்த ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கு. எப்படின்னா இவ வந்து இவ்வளோ இன்ட்ரோவர்ட், இவங்களும் இன்ட்ரோவர்ட். ஆனா அவங்களுக்கான ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளை தூக்கி சாப்பிட்ருவாங்க. அவங்க போடுற கவுண்டர்ஸ்லேருந்து அந்த நக்கல் பண்றதுலேருந்து எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம தான் இவங்ககிட்ட இருந்து மாட்டிட்டோம் அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்.
இந்த கொஸ்டின் கேட்டனால கேக்குறேன், யாரு நிஜமாலே பாஸ் உங்க மூணு பேர்ல? The real boss of the family அப்படி இருக்கும்ல, டீச்சர் அந்த மாதிரி.
இவ இல்லை,
இவங்க தான் கண்டிப்பா, இவங்க தான்.
என்ன எதா எங்க
மெஜாரிட்டி வின்ஸ் தான்.
ஆமா,
பாஸ் அதெல்லாம் இல்லை. இப்ப வந்து இவ அம்மா அப்பா கூட இருக்கிறா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிட்டு இப்ப தனியா இருக்கோம். ஸோ லைக் வந்து எங்க ரெண்டு பேரா தனியா இருக்கும்போது கண்டிப்பா நான் அவங்களை கேட்டு தான் செய்யணும், அவங்க என்ன கேட்டு தான் செய்யணும். ரெண்டு பேரும் தனித்தனியா செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவுதான், வீட்டுல ஒரு ஒரு மூலைக்கு ரெண்டு பேரும் போயிடணும். ஆனா நாங்கெல்லாம் இருந்த வரைக்கும் பார்த்தோன்னா சொல்ற மாதிரி தான். வீட்டுல நான் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு ரொம்ப நிப்பேன், பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களை பத்தி பேசலாம். ஸோ ஷோலே வந்து சொல்லிட்டீங்க நாங்க வந்து லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லவ் ஸ்டோரி பத்தி பேசலாமா? இத்தனை வருஷமா உங்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு.
10+ இயர்ஸா தெரியும்.
ஓ, 10 years of love decade.
ம், ஆமா.
இல்லை, எப்படின்னா அவங்க வந்து எனக்கு சீனியர் ஆக்சுவலா.
college இல்.
ஆமா, college சீனியர். அப்படியா தெரியும், லைக் ஃபாண்ட் ஆஃப்
சீனியர்னு அதுக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுத்ததில்ல, சும்மா ஒரு பதிவு பண்ணிக்கிறா, என்னை விட கொஞ்சம்
சரி, சும்மா.
ஆமா,
யங்குன்னு பதிவு பண்ணிக்கிறா. ஆனா ஒரே வயசு தான். பார்த்த அன்னைக்கே பிடிச்சிருச்சு, பேச ஆரம்பிச்சோம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு சேஞ்ச் ஓவர் இருந்துச்சு. பட் எப்போ கரெக்டாக ஆச்சுன்னுலாம் தெரியல. பட் அது ஒரு மாதிரி ஃப்ளோவில் it happen.
it happen, அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு வந்து I strongly believe ஒரு கப்புள் வந்து நல்லா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும்னா it takes minimum 3 years அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் லலலாலான்னு சுற்றுவோம், நான் இப்படி தானே ஒரு ஃபேரி லேண்டில் இருப்போம். அது வந்து it's kind of like ஒரு ரியலான ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை, ஃபேண்டசியில் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். நம்மளோட ரியல் செல்ஃப் நம்ம காட்ட மாட்டோம் அந்த இயர் 1. அப்படியே போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் செகண்ட் இயர்ல மேபி கொஞ்சம் சண்டை வரலாம். தேர்ட் இயர்ல it takes okay இதுதான் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வரலாம். 4 and 5 அப்படியே போக போக தான் சரி ஓகே அந்த காம்ப்ரமைசஸ் நம்ம அவங்களுக்காக பண்ணோம், அவங்க நமக்காக பண்ணோம். நிறைய பேர் சொல்லலாம்.
அப்படி இல்லை, ஆக்சுவலா அவன் என்ன அடிப்பான் என்ன அவன் அடிப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு.
எனக்கு என்னன்னா லைக் எங்க அப்பா மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வரணுமா வரக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய விஷயம் ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்ல நான் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு சூஸ் பண்ற டைம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ லைக் ஏதோ ஒரு fine moment it happen, okay fine will get through, என்ன இதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. பட் ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப struggles, he went through so much. அதுக்கு வந்து நான் தேங்க்யூன்னு சொல்றதோ இல்லை நான் கிரேட்ஃபுல்னு சொல்றதோ எதுவுமே ஈடாகாது.
10 வருஷம் அவங்க சொல்லிட்டாங்க. இந்த 10 வருஷம் எத்தனாவது வருஷத்து உங்களுக்கு தெரியும்?
ஒரு ப்ராப்ளி ஒரு 2 or 3 years back நான் அவங்க வீட்டில் போய் பேசினப்போ தான் முன்னாடியே தெரியும்.
அதுவும்
லைக் என்ன வந்து அவளுக்கு நல்லா தெரியும். நான் அவங்க வீட்டுக்கெலாம் போயிருக்கேன் college படிக்கும் போதே.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரியும். அவங்க எப்போ college ல இருந்தே, அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு தெரியும். இவ ஒன்னும் என்ன நடந்தாலும் வீட்டுல வந்து இது பெருசா நடந்துச்சு, ஒரு ஒரு தீக்குச்சி கொளுத்தி நான் இது பண்ணேன்னா அது பாம்பு அடிச்ச மாதிரி வந்து சொல்லுவா. அதனால தெரியும் எது நடந்தாலும், அவ வாழ்க்கையில என்ன நடந்தாலும் தெரியும். பட் இது வந்து அவளே வந்து ரொம்ப கன்ஃபார்மா இல்லாதனால எதுவும் சொல்லையா என்னன்னு தெரியல. ஸோ அப்படியே போயிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இதுல தான் சொல்லுவேன்ட்டு வந்து சொன்னா. அதை சொன்னப்புறம் தான் அந்த டேட்லயே சொல்லியிருக்கான்னு தெரியும். February 22, February 22 அந்த பேலண்ட்ரோம். ஆக்சுவலி அப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். போயிட்டு நான் ப்ராஜெக்ட் ஒர்க்கு முடிச்சுட்டு நான் வர வழியில நான் வீட்டில் சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்?
<laughs>
லவ் பண்றது என்னது, என்னடா சொல்ற, என்னடி சொல்ற, என்ன சொல்ற நீ, அப்படிதான் இருந்தது.
நீ என்ன சொல்ற?
அப்புறம் வீட்டுக்கு வந்தா நான் முழிச்சிட்டு இருக்கேன். அவ உட்காந்துட்டு என்ன ரெக்கார்டிங்லாம் போட்டல, ரெக்கார்டிங்லாம் போட்டு விட்டுட்டு ஓன்னு அழுவுறா. சொல்ல சொன்னா அழுவுறா. நான் வந்து லவ் பண்றேன். எங்க அம்மா அப்படியே யாரு அவன் தானே,
அவங்க அம்மாக்கெல்லாம் டவுட்டே இல்லை, கன்ஃபார்ம்.
ஆமா அவன் தானே சொல்லு, அடுத்து வேற வேற, அப்புறம் எத்தனை வருஷம், அப்படியா, தெரியும். அப்ப அந்த நீயா நானா ஃபுட்டி நீயா நானா போனப்பே கோபி அண்ணா சொன்னாங்க, உங்க பொண்ணு யாரையோ பார்த்து வச்சிருக்கு, கேட்டு முடிச்சு வச்சிருங்க சீக்கிரம் அப்படின்ட்டு. ஆமா, அதுல இருந்து எங்க அம்மாவுக்கு அதுலயே கண்ணு, இவ யாரையோ பார்த்து வச்சிருக்கா, சொன்ன கேட்டாலும் சொல்ல மாட்றா அப்படின்னு. இவ வந்து அப்படியே அதெல்லாம் இல்ல, அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்ல, அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்ட்டு கரெக்டா அதே மாதிரி வந்து முடிஞ்சு. அப்ப ஆரம்பிச்சதுதான்.
எங்க அம்மா அப்படியே எனக்கு கேவலமா ஒரு பார்வை பார்த்தாங்க, உனக்கு இது ஒரு காரணம் வந்து இன்னைக்கு நீ சொன்னியா அப்படின்ட்டு. அது லைக் அதனால அவங்க சொன்னது அதுதான், ஒரு வருஷத்துக்கு நான் இதை பத்தி பேச மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், நீ மட்டும் தான் பேலண்ட்ரோம் பாப்பியா, நானும் பேலண்ட்ரோம் பாக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் 23/3/23 நான் வந்து சொல்றேன். அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு என்ன நம்ம லூசு நினைச்சா எங்க அம்மா அதுக்கு மேல இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ ஒண்ணு கன்சிடர் பண்றீங்கல்ல ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். எங்க அம்மா கூட ஃபைன், அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. பட் ஆனா லைக் எங்க அப்பா வந்து எதுனாலும் அதை சொல்றேனே ரொம்ப நம்பிக்கை, அதனால அவங்களால ஏத்துக்க முடியல. லைக் இத்தனை வருஷத்துல என்கிட்ட பேசாமலாம் இருந்ததே கிடையாது. 8 months கிட்ட பேசலன்னு நினைக்கிறேன். அப்புறம் இவங்களை மீட் பண்றதுக்கு ஆகஸ்ட்ல வர சொல்லியிருந்தேன். அதுவும் அவங்களுக்கு பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனா ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஒரு வார்த்தை கேட்டாங்க. எனக்கே ஒரு செகண்ட் ஏன்னா ஓகே பேச மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டீங்க, இதுல வந்து கல்யாணத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, பட் ஆனா நீங்க லைக் மாப்பிள்ளைன்னு ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேச வராங்கன்னொன்னே என் பொண்ணை நல்லா பாத்துப்பியான்னு கேக்குறீங்க பாருங்க அப்படின்னோடனே ஓகே இவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, இப்ப இவங்களுக்கு நம்ம எதிர்த்து நம்ம கல்யாணம் பண்றோமா. ஏன்னா எனக்கு என்னன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட கல்யாணம் பண்ணணும், பண்ணா அப்படிதான் ஓடி போய் பண்றது இல்ல தனியா ரெஜிஸ்டர் மேரேஜ் அதுலலாம் நம்பிக்கை கிடையாது. இருந்தா எல்லாம் ஃபேமிலியா ஒன்னா இருக்கணும், அவங்க ஃபேமிலிக்கும் ஒத்துக்கணும், என் ஃபேமிலியும் ஒத்துக்கணும், ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ணணும். அப்படி நடந்து
எனக்கு அங்க போய் அவங்க அப்பா கிட்ட பேசும்போது ஒரு ஃபிளாஷ்பேக் தான் ஞாபகம் வந்துச்சு. நான் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே போயிருக்கேன், ஒரு 2015 அந்த டைம்ல போயிருக்கேன். போகும்போது அவங்க அம்மா அப்பதான் வந்தாங்க. லைக் அவங்க அம்மா வந்து என்னை மீட் பண்றாங்க அப்பதான். லைக் முன்னாடியே பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். பார்த்தோன்னே என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அவளை சொல்றதே கேட்க மாட்றாப்பா, நீயாவது சொல்லுப்பா அப்படின்னு அவங்க அம்மா டென்ஷன் ஆகி என்கிட்ட கத்துறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்தாரு, நானும் அவரை கொஞ்ச நேரம் பேசிட்டு அவரும் வந்து என்கிட்ட கேட்டாரு என்ன ஆச்சு. லைக் அவளுக்கு வந்து அவளோட இதுக்கு ப்ராஜெக்ட் ஏதோ ஹெல்ப் பண்றதுக்காக நான் போனேன், ஃபோட்டோஷாப்லாம் பண்ணி தரதுக்காக போனேன்.
யூஜி ப்ராஜெக்ட்.
அவங்க அப்பா எல்லாம் கேட்டுட்டு டெட்லைன்லாம் எப்போன்னு கேட்டாரு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அங்கிள்னு, சச் அ வேஸ்ட் யூஸ்லெஸ் அப்படின்னாரு என்கிட்ட. கட் பண்ணா அப்படியே ஒரு 2 years back வந்து போய் இவ்வளோதான் லவ் பண்றான் கல்யாணம் பண்ணிக்குன்னு கேட்கும்போது என் பொண்ணை நல்லா பாத்துக்குவியாப்பான்னு கேட்டாரா. பயங்கர இதா இருந்துச்சு எனக்கு. இவங்க சைட் ஆஃப் ஃபேமிலியில இதெல்லாம் நடந்துச்சு. எங்க சைட் ஆஃப் ஃபேமிலியில வந்து ஸ்டார்ட் லவ் பண்றோன்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஒரு டிசிஷன் எடுத்து கொஞ்ச நாளே நான் எங்க வீட்டுல மாட்டிக்கிட்டேன்.
எப்படி மாட்டினீங்க?
பேக்கப் எடுக்கிறேன்னு சொல்லி எங்க அண்ணன் லேப்ல எடுத்திருந்தேன். அவன் அவன் லேப்பை பேக்கப் எடுக்கிறேன்னு எங்க அப்பா அதுல பேக்கப் எடுத்துட்டான். ஸோ போட்டோஸ்லாம் வந்து மண்ணை மேல அந்த கொண்டையை மறந்தான்.
கொண்டையில இருக்கும் மண்ணே மறந்துட்டீங்க.
எங்க அப்பா பார்த்துட்டு ஒரு 2 weeks என்கிட்ட பேசல. அப்புறம் கடைக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிருந்தோம். போயிட்டு நானும் அவர் மட்டும் போயிருந்தோம். காஃபி ஆர்டர் பண்ணிட்டு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன்.
தெரியும் இவ்வளோ நல்லாவே, என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னாரு. இல்லைப்பா அவ்வளோதான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணால் அவ்வளோதான் பண்ணுவேன் சிம்பிளாக சொன்னேன்.
ம்.
அவரும் ஓகே, ஆனால் இது செட் ஆகுமான்னு தெரில நம்ம ஃபேமிலிக்கு, நிறைய ஃபேக்டர்ஸ் பார்த்துட்டு சொன்னார். நான் வந்து இந்த கேள்வி இப்போ கேட்காதீங்க, டவுன் the line எப்போ கல்யாணம்னு அந்த டாபிக் வருதோ நான் அப்போ கண்டிப்பாக இவ்வளோ தான் லவ் பண்ணுவேன், நான் அப்போ சொல்கிறேன், அப்போ நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா. அதே மாதிரி அந்த டைம் வரும்போது அவர் ஒரு வார்த்தை வந்து எக்ஸ்ட்ரா இது பண்ணல, ஓகே அப்படின்ட்டார் சிம்பிளாக. எங்கள் அம்மாவுக்கும் முன்னாடியே இவ்வளோ தெரியும். எங்கள் அம்மா கிட்ட நான் பிஜி முடிச்சுட்டு வேலை கிடைச்சோன்னு தான் எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி இந்த பொண்ணை லவ் பண்ணுறோமா. எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டு என்னடா சொல்கிற ஒரு மாதிரி அவங்க வந்து ஃபன் மோடுக்கு போயிட்டாங்க, கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, actually it took me by surprise. நான் என்ன நினைச்சேன்னா, எங்க டாடி ஒத்துக்குவாங்க, எங்க அம்மா தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எல்லாருமே பயந்தாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எனக்கு வந்து ஓகே ஃபைன், எங்க அத்தா தான் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு இது இருந்தது. பட் ஆனா வெளியில எல்லாருக்குமே வந்து அம்மா தான் கொஞ்சம் டெரர் பீஸ் அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இவங்க வீட்டு சைட்லயுமே எனக்கு வந்து நான்லாம் அவங்க அம்மாவா இருந்திருந்தேன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்துல ஒத்துக்கவே மாட்டேன். நான் இப்பயுமே வந்து நான் சொல்லுவேன், என்னோட மாமியார் மாமனார்ட்ட வந்துட்டு, நீங்களே எப்படி ஒத்துக்கிட்டீங்க, எதுக்கு இவனை கல்யாணம் பண்றதுக்குலாம் நீங்க ஒத்துக்கிறீங்க, கூடாது, கொஞ்சம் கெத்தா இருங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். எனக்கு வந்து ஓகே இப்படியும் நீங்க வந்து லைக் பேரண்ட்ஸ் இருக்காங்க, லைக் பசங்களோட இதுதான் இது அப்படின்னு. இப்ப எனக்கு என்ன பயம்னா, இப்ப நாளைக்கு நாங்க அப்பா அம்மா ஆனா கூட நான் அந்த மாதிரி லிபரலா இருப்பேனா, ஐயோ நம்மளால அந்த ஒரு இது இருக்காது சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அதை நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி சில்லிங்கா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, ஒரு being a elder one, younger one, so கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அக்கா வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு.
யங்க
எப்போ தோணுச்சு he is the man எங்க அக்காக்கு நல்லா பார்த்துப்பாரு?
ஆமா கண்டிப்பா. இவளெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணுவாங்கலாம் யோசிச்சிருக்கேன். எங்க அம்மாவும் நானும் பேசியிருக்கோம். இப்படி இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வரும்ல, அவளை பார்த்து பயப்படுற மாதிரி
இதெல்லாம் இப்ப சொல்லு.
அந்த மாதிரி தான் இருக்கும். அடமெண்ட், கொஞ்சம் ஆங்கர் இஷ்யூஸ், அப்படியே அந்த டக்குன்னு ஷார்ட் டெம்பர் அதெல்லாம் கோவம்லாம் வரும். இவளை எப்படிரா யாரா பார்த்துப்பா, இவ லவ்வும் பண்ண மாட்டேன், கல்யாணமும் பண்ண மாட்டேன், அந்த ஒரு மோட்லயும் சுத்திட்டு இருந்தா. இவளை யார் இப்ப எப்படி பண்றது, முடிச்சு வைக்கிறது அப்படிதான் இருந்தது. Thank God எப்படியோ இவளே பார்த்து இவளே இது பண்ணி.
அப்பதான் வந்தாரு விநாயக்.
நானே தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ மாதிரி தான் வந்தேன். கடைசியில பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சாப்பாடு பத்தி பேசலாம். ஓகே, யார் நல்லா குக் பண்ணுவா இவங்க ரெண்டு பேர்ல?
எனக்கு குக் பண்ண ரொம்ப பிடிக்கும். நான் கோவமா இருந்தேன் அப்படின்னா போயிட்டு கிச்சனை உருட்டுவேன், எதையாவது போட்டு என்ன பண்ணி ஒரு புது டிஷ்ஷுன்னு கொண்டு வந்து பண்ண அந்த மாதிரி. இன்ஃபேக்ட் நான்
அந்த கருமம் கருமம் இல்லைங்க, குருமம்.
குருமா.
இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ college படிக்கிற டைம்ல ஒருத்தி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா வீட்டுக்கு கூட்டு போனானா உருளைக்கிழங்கு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டானா.
வந்து ஆப்பிள், வெங்காயம், உருளைக்கிழங்கு.
ஓ வெங்காயமா?
ஆமா வெங்காயம்.
ஷி, குடிச்சிங்களா அத?
இல்ல இவங்க வந்து துரதிர்ஷ்டசாலி. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்போ college ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க.
இப்ப யாரும் இவகிட்ட பேசுறது?
ஒரு ஏய் 13 மெம்பர்ஸ் கிட்ட ஒரு யாரோ ஒரு பொண்ணுக்கு பர்த்டே இருந்தது. லைக் we all went.
Birthday அதுவுமா பொட்டேட்டோ ஜூஸ் எதுக்கு?
இல்ல வந்தாங்க எல்லாரும் வந்துட்டு நாங்க டிவி அப்பதான் போட்டு எல்லாம் சும்மா உட்காந்து ஃபன் பண்ணி பேசிட்டு இருக்கலான்ட்டு. ஐயோ ரொம்ப வெயிலா இருக்குடி, ஏதாவது குடிக்க இருக்கா அப்படின்னாங்க. போனேன், ஒரே ஒரு ஆப்பிள் இருந்தது. ஒரே ஒரு ஆப்பிள் எப்படி 13 பேருக்கு தண்ணியை கலந்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் திக்கா இருந்ததுக்காக ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்க பொட்டேட்டோ.
அந்த பொண்ணு கமெண்ட்
அது வந்து எப்போ 2013 time, it's been 10 இயர்ஸ்ல.
நல்லா குக் பண்ணுவா, சூப்பராக குக் பண்ணுவா. எதுவாக இருந்தாலும் எந்த என்னப்பா சொல்லுவாங்க அதை, எந்த கியூசைன்னாலும் நல்லா குக் பண்ணுவா.
குசினா
ஆமாம், சூப்பராக குக் பண்ணுவா.
ரியல் லைஃப்ல ஏதாச்சும் கிரைம்லாம் பண்ணி ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போய் சொல்லி எங்க போய் சாப்பிட்டு வந்து மாட்டிருக்காங்களா உங்ககிட்ட?
கடைக்கு போகணுமே வாங்குறதுக்கு, அது மட்டும்தான்
ரிங் வாங்க அது மட்டும்தான்.
ஓ யா யா யா
அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு வாங்குறதுக்கு போலாம் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சிருந்தான்.
அவளோட.
அப்போ இவளும் வெளியே தான் இருந்தா. பட் இவளை எப்படி வந்து எதையா கழட்டி விட்டு நான் வந்துட்டு நான் எங்கேயாவது போறேன் ஆஃபீஸ் போறேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அவங்களும் ஆஃபீஸ்ல இருக்கேன்னு தான் சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு ரிங் வாங்க போயிட்டு ஆமா அது மட்டும் வாங்கிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம்.
அது ரொம்ப திருட்டு வேலை உண்மையிலே. ஏன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், பத்தாததுக்கு இவ எங்க டேடி கிட்ட சொல்லிட்டு போயிருப்பா போல. எங்க அத்தா எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு வரும்போது அவளை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுமா, அவ அந்த பக்கம் தான் இருக்கா. சரி, நான் கேட்கறது வீட்டுல இருக்கேன்னா எங்க
எங்க அப்பா ஒரு இது
ஆ.
அவ இங்க இருக்காளா, வீட்டுல தானே தான் இருக்கேன்னு எனக்கு ஃபோன் பண்ணா அப்படின்றேன். உடனே இல்ல இல்ல அவ அந்த பக்கம் தான் இருக்கா, நீ கூட்டிட்டு வந்துரு அப்படின்னாங்க.
அது உனக்கு உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்க போயிருக்க. எங்க அப்பாவுக்கு போய் சொல்லவே வரல, வரலன்னு இல்ல, அதை மறைக்க வரல, ஏதாவது வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது வந்து எப்படி சொல்றது, உனக்கு வந்து அப்படியே சர்ப்ரைசிங்கா இருக்கிறத தாண்டி உனக்கு சந்தோஷமா இருக்கும் நான் சொல்ற கேளு.
நல்ல வேலை உனக்கு ரிங் வாங்க போயிருக்கு, சர்ப்ரைஸ் பண்ண போயிருக்குன்னு சொல்லல. ஆனா எப்பயுமே பண்ணுவாங்க அந்த மாதிரி.
நல்ல வேலை.
ம்.
ஒண்ணு வாங்கி வச்சு நம்ம ரெடியா இருக்கோம், அது உனக்கு வாங்கி வச்சிருக்கா, உனக்கு லைக் பர்த்டே கேக் வச்சு கேக் வச்சு வெட்ட போறோம்.
ஆமா மாமா இருமா ட்ரெஸ் மாத்திட்டு அது கேக் இருக்கு வெட்டிட்டு பாத்திக்கோ. எனக்கு தெரியவே தெரியாது, இருங்க வெயிட் பண்ணுங்க.
இந்த மாதிரி வந்து சர்ப்ரைஸ் நிறைய ரூயின் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ரிங் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி முன்னாடிலாம் வந்து குட்டி குட்டி ஒரு 2-3 தடவை ரிங்ஸ் போட்டிருக்கோம்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் சில்வரு கோல்டு அந்த மாதிரி. எனக்கு வந்து டைமண்ட்ல அது கரெக்டா like we are locking in அப்படிங்கிற ஒரு மொமெண்ட் இருக்கணும்னு இருக்கா. நம்ம சும்மா ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் நானும். ஒன்னுத்துலயும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. திடீர்னு பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ், அதுவும் பர்த்டே அன்னைக்கு. எனக்கு பர்த்டே எல்லாம் ஸ்பெஷலே கிடையாது என் லைஃப்ல. நான் பெருசாலாம் அது செலிப்ரேட் பண்ண, it's just another day அப்படின்ற மாதிரி தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். திடீர்னு பார்த்தோன்னே எனக்கு அவ்வளவுதான், அப்படியே புரட்டி போட்டு ஊ அவ்வளவுதான், ஒரு இடத்துல உட்காந்து அழுகுறேன். சரி ச்சே எவ்வளவு கேவலமான ஒரு எமோஷனல் இடியட்டா இருக்கும் நம்ம அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ இப்ப பார்த்தாலும் என்ன கலாய்ப்பாங்க. இவெல்லாம் வந்து அதை ரீப்ளே பண்ணி ரீப்ளே பண்ணி சிரிக்கிறா.
அவ அப்படி அழுதா. அவ அப்படி ஒரு எமோஷனல் பர்சன்லாம் இல்ல. நான் கூட வந்துட்டு என்ன சொல்றது, சும்மா இப்படி தொட்டதுக்கெல்லாம் எனக்கு அழுக வந்துரும். நான் ஃபீல் பண்றேனோ இல்லையோ எனக்கு வரும். இவ அப்படி பெரிய ஒரு இரும்பு மனுஷி மாதிரி இருப்பா. சும்மா அப்பப்போ வரும். பட் இவ்வளவு வெடிச்சு அழுது அப்படியே எமோஷனலா ஃபீல் பண்ணிலாம் அழுதெல்லாம் பார்த்தது இல்ல. அவங்க ஆக்சுவலி அந்த போய் படிக்க கூட இல்ல, ஆரம்ப வச்சிருப்பாங்க. இந்த மொமெண்ட் I மெட்யூன்றாங்க, எப்படியே ஏ இரு இரு, என்ன உன்னை என்ன கடத்திட்டு போறாங்க? லிட்டரலி ஏதோ கடத்திட்டு போற குழந்தை மாதிரி அழுவுறா. ஓ என்னமோ பண்ற, என்ன பண்ணுவாங்க, இரு நான் படிக்கிறேன், சரி சரி இரு 16. அவர் அந்த மொமெண்ட்.
இல்ல ஆக்சுவலா
சூப்பராக அழகாக பேசுனீங்க. லைக் இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே ஸோ ஃபன் அண்ட் ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபேமிலி பார்த்ததுல thank you so much sharing something. Thank you.
yeah, thank you, thank you Kiran.
Thank you.
It was nice talking to you. ரொம்ப அழகா நிறைய விஷயம் வந்து ரொம்ப பிளேஃபுல்லா சூப்பரா பேசுனீங்க.
Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
<laughs>